காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. எனவே அனைத்து விதமான முயற்சிகளையும் தோல்வியடைந்த சில காரியங்களை கொடுப்பதனால கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சியான சூழ்நிலைகள், காரிய வெற்றிகள் அவர்கள் மூலமா உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. எனவே பயன்படுத்திக்கங்க.
அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்த அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது இனிய காலை வணக்கம். நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். உங்க நலனை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லலாம். இன்னைக்கு என்னென்ன ஆச்சரியங்கள், என்னென்ன நன்மைகள், என்னென்ன அதிசயங்கள் காத்திருக்கு அப்படின்றத, நம்ம ராசிக்கு என்னென்ன இன்னைக்கு நல்லது நடக்கும் என்றதை பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி நமது சேனல் இது வரைக்கும் இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினம் 11ஆம் தேதிங்க, ஏப்ரல் மாதம் 2022ஆம் வருடங்க. தமிழ்ல பிலவ வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள் திங்கட்கிழமை இன்றைய தினம்ங்க. எனவே இன்றைய தினம் சிவன் வழிபாடு மாலை நேரத்தில் நீங்கள் செய்து வழிபடலாம். அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு கூட சென்று வழிபடலாம். நமது துலாம் ராசிக்கான இன்றைய தினத்துக்கான கிரக நிலைகளை முதலில் காணலாங்க. இன்றைய தினம் பாக்யாதிபதியான புதன் 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. இன்றைய தினம் 7ஆம் இடத்துல புதன் ராகுவுடன் இணைந்து காணப்படுகிற நல்ல சூழ்நிலை இருக்குங்க. மேலும் 4 கூடியவன் 4ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளார். 5ல ராசியதிபதியுடன் நீங்கள் குரு மற்றும் செவ்வாய், அதாவது ராசியதிபதி சுக்கிரனுடன் குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இதெல்லாமே சேர்ந்து மிகச்சிறந்த நல்ல கிரக அமைப்பாக இன்றைய தினம் நமது துலாம் ராசிக்கு விளங்குதுங்க. எனவே இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நீங்க நினைச்சது நடக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் நடக்குங்க. எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல நன்மைகளே நடக்கும். அதனால நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட்டை உங்களது காரியங்கள் இன்றைய தினம் பெற முடியுங்க. உத்தியோகம் சம்பந்தமான சில பயணங்கள் உங்களுக்கு உருவாக வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமா இருக்குங்க. பயணங்களை நீங்க தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக காண முடியுங்க. வியாபாரம் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு நல்ல முறையில் வளர்ச்சி தந்து உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியை வியாபாரிகள் மனத்தில் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. பொருளாதாரம் கணிசமாக முன்னேறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. பண வரவு உங்களுக்கு கண்டிப்பாக திருப்தி தரக்கூடியதாக அமையுங்க. பங்காளி வகையில உங்களுக்கு ஏதாவது பகைமை இருந்ததுன்னு வைங்களேன், அது எல்லாமே இப்ப தீரக்கூடிய அந்த நிலைமை மாறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களது உறவினர்களிடம் ஏற்படுங்க. உறவினர்கள் இருக்கக்கூடிய பகைகள், குறிப்பா பங்காளி பகையை மாறுங்க. அதன் மூலமா உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுங்க. உங்களுடைய குறைகளை தீர்க்க உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இன்னைக்கு முன் வந்து நிற்பாங்க. அவங்க உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி கண்டிப்பா பெருகக்கூடிய சூழ்நிலை அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் நீங்கள் மேற்கொள்வதற்காக அல்லது உங்களது பர்சனல் விஷயமாக இருக்கலாம், ஆபீஸ் சம்பந்தமாக இருக்கலாம், பயணங்கள் மேற்கொள்வதற்காக நீங்கள் நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு உருவாகலாங்க. இன்றைய தினம் நீங்க உங்க மன உறுதிக்கான நல்ல பரிசு கிடைக்க பெறுவீங்க.
நீங்க இன்னைக்கு சிக்கலான சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணும்போது அதை எப்படி நீங்க இன்னைக்கு சமாளிக்கிறீங்க அப்படின்றத உங்க மன உறுதி மூலமா மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு சர்ப்ரைஸான நல்ல கிஃப்ட் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு மன உறுதி இன்றைய தினம் சிறப்பாக மேம்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உணர்வுபூர்வமான முடிவு ஏதாவது நீங்க எடுக்கும்போது நிதானத்தை மட்டும் இழந்துடாதீங்க. நிதானமா இன்னைக்கு செயல்பட்டீங்க அப்படின்னா அனைத்து காரியங்களும் வெற்றிகளை பெற முடியும். உங்களது ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு சிறந்த கிரக அமைப்பு இன்றைய தினம் இருக்கு. எனவே ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு எதிர்பாராத சில பில்கள் வந்து, அதாவது எதிர்பாராத சில பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். நிதிச்சுமை கொஞ்சம் அதிகரித்தாலும் உங்களுக்கு தேவையான பணவர்களும் இன்றைக்கு இருக்கு. அதனால மறந்துடாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இல்லை. நீங்க எவ்வளவு செலவு இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குங்க. குடும்பத்துல உங்களுக்கு பொறுப்புகள் கூடும். உங்களுக்கு பொறுப்புகள் மூலமாக கொஞ்சம் டென்ஷன் இருந்தாலும் அது சரியாயிரும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. காதல் தினம் இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே இல்லைங்க. உங்களுடைய காதல் சில பழைய காதல் வேதனைகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு வரலாம். இன்னைக்கு அதையே நினைச்சிட்டு நடந்து முடிந்ததை நினைச்சு நீங்க கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய காதல் வேதனைகளை இன்றைய தினம் நீங்கள் மறந்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் தொழில்துறையில நீங்க கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற முடியும். இல்லை நீங்க இன்னைக்கு சில அவதூறான பேச்சுக்களை உங்களது தொழில்துறையில் நீங்கள் கேட்க வர வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் அது கண்டிப்பாக சரியாகிவிடும். உங்களுக்கு இன்றைய தினம் தொழில் கணிசமான அளவு பொருளாதார முன்னேற்றத்தை தருங்க. இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் கொஞ்சம் பக்கத்தில் இருக்க பார்க்கு அல்லது ஏதாவது பிஸ்னஸ் வளாகம் அந்த மாதிரி நீங்கள் போகலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் வெளியே செல்வது மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டுங்க. இந்த தினம் சில உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் மாலை நேரத்தில் அது சரியாகி விடக்கூடிய சூழ்நிலையும் இருக்குங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு இருந்து வந்திருந்த மறைமுகமான பிரச்சனைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக குறைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மன நிம்மதியான நாள்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் குடும்பத்தில் உள்ள குறைகள் என்னங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை தீர்க்கறதுக்கான முயற்சிகள் நீங்க கண்டிப்பா ஈடுபடுவீங்க. எனவே அது சம்பந்தமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சியான சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் கூட உங்களுக்கு வாக்குவாதம் இன்றைய தினம் ஏற்படலாம். எனவே வாக்குவாதத்தை மட்டும் இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள். என்ன நடந்தாலும் சரி, நீங்கள் சற்று அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. முடியலன்னா அமைதியா இருந்துருங்க. கண்டிப்பா உங்களுக்கான நேரம் வரும், அப்பொழுது நீங்கள் பேசிக்கொள்ளலாம். வியாபாரம் நிமித்தமான பயணங்கள் இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதாக அமையுங்க. எனவே வியாபாரிகள் பயணங்கள் மேற்கொள்ளலாம். மகிழ்ச்சியில் நிறைந்த நல்ல நாளாக அமையும். அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் நடைபெறக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. நீங்க உங்களை சுத்தி மகிழ்ச்சியான நல்ல சுச்சுவேஷன் எப்பயுமே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பா இருப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை தருங்க. இன்றைய தினம் நீங்கள் வாய் விட்டு சிரிச்சு கண்டிப்பா மகிழக்கூடிய தருணங்கள் நிறைய இருக்குங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியான உங்களுக்கு நீங்கள் புன்னகை பூக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் சிறப்பாக நடைபெற வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறதுனால உங்கள் பழைய காரியங்கள் அல்லது தோல்வியடைந்த காரியங்கள், உங்கள் பர்சனல் வாழ்க்கையில் சம்பந்தமாக இருக்கலாம் அந்த காரியங்கள், அல்லது உங்களது பிசினஸ் சம்பந்தமாக இருக்கலாம். எல்லா காரியங்களையும் இன்றைக்கு முயற்சி பண்ணுங்க. எடுத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் நண்பர்கள் ஆதரவாக உங்களுக்கு கிடைக்கப்படுறதுனால கண்டிப்பா அதன் மூலமாக மன நிம்மதியும் காரிய வெற்றிகளும் கண்டிப்பா பெற முடியுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் பாத்தீங்கன்னா லைட் ப்ளூ. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பாத்தீங்கன்னா 1ஆம் நம்பர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க.
நமது துலாம் ராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களோட நண்பர்கள் ஆதரவு கண்டிப்பா இருக்குங்க. நண்பர்கள் மூலமாக உங்களது காரியங்களை நீங்கள் திறம்பட செய்து முடிப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களுக்கு இருந்து வந்திருந்த கருத்து வேறுபாடுகள் இன்றைய தினம் தீரக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்க உங்க ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்து இருக்கக்கூடிய மறைமுகமான பிரச்சனைகள் இன்றைய தினம் குறையுங்க. எதிர்பாராத சில செய்திகள் மூலமாக உங்களுக்கு சுப செலவு ஏற்படக்கூடிய ஒரு சுப தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு எண்ணிய காரியங்கள் எண்ணியபடியே முடியுங்க. எனவே அனைத்து காரியங்களையும் இன்றைய தினம் முயற்சி செய்யலாம். நல்ல வெற்றிகள் கிடைக்குங்க. பயணங்கள் உங்களுக்கு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகளை பெற்றுத்தரும். அது வியாபாரம் சம்பந்தமாக இருக்கலாம், உங்களுக்கு பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம். பயணங்களை தவிர்க்காதீங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day.